அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே.
நடுவுநிலைமை அதிகார விளக்கம். திருக்குறளில் நடுவுநிலைமை அதிகாரம் அப்படின்றது நீதியான சமமான அணுகுமுறையை குறிக்குது. ஒருத்தருடைய செயல்களில் நேர்மையையும் பாரபட்சமற்ற தன்மையையும் நடுவுநிலைமை விளக்குது. இந்த அதிகாரம் ஒருவரது செயல்களில் நேர்மை மற்றும் நியாயத்தின் முக்கியத்துவத்தை விளக்குது, வலியுறுத்தி சொல்லுது. நடுவு நிலைமைனா என்ன பொருள்? நேர்மை. எந்த ஒரு சார்பும் இல்லாமல் உண்மையை ஏற்றுக்கிறதும் பேசுகிறதும் செயல்படுறதும் நடுவு நிலைமைன்னு சொல்கிறோம். நடுவு நிலைமைனா நேர்மை அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்தது சமநிலை. எல்லா மனுஷங்களையும் சமமாக நடத்தணும். ஒருத்தர் இன்னொருத்தரை விட மேலானவங்க கீழானவங்க அப்படின்னு நினைக்காம இருக்கிறது தான் நடுவு நிலைமை. நடுவு நிலைமை அப்படின்னா நேர்மை, சமநிலை அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்து பாரபட்சமின்மை. ஒருத்தரோட சொந்த விருப்பு வெறுப்புக்கு இடம் கொடுக்காம எல்லா விஷயங்களிலும் நியாயமாக நடந்துக்கிறது நடுவு நிலைமை. நடுவு நிலைமைனா நேர்மை, சமநிலை, பாரபட்சமின்மை இதை பார்த்தோம். இப்போ திருக்குறளில் நடுவுநிலைமை அதிகாரத்தில் என்னென்ன கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கு? ஒன்று, நேர்மையான செயல். ஒருவருடைய செயல்கள் நேர்மையாக இருந்துச்சுன்னா அவர் எல்லா காலத்துலேயும் புகழடைவார். நடுவு நிலைமையாக யோசிக்கிறவங்க தவறான செயல்களை செய்ய மாட்டாங்க. ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி அது தப்பு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுச்சுன்னா அது அழிவுக்கு வழிவகுக்கும், அதனால் செய்யக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. எப்போதுமே நேர்மையாக இருப்பாங்க. அது கடைபிடிக்க வேண்டிய அறம் அப்படிங்கிறத உணர்ந்திருப்பாங்க. நடுவுநிலைமையாக நடந்துக்கிறவங்கள உலகம் எப்போதுமே போற்றும். இது வரைக்கும் பார்த்ததுலேருந்து நடுவு நிலைமைனா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இதை நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பண்பாக, அதுவும் முக்கியமான பண்பாக நம்ம கடைபிடிக்கணும். நம்முடைய செயல்களில் நேர்மையையும் சமநிலையும் நிலைநிறுத்த நடுவு நிலைமை நமக்கு உதவி செய்யுது. நடுவு நிலைமை அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்க முதல் குறளை பார்ப்போம். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். இதில் பொருள்கோள் வரி அமைப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்கலாம். இதில் பொருளுக்கு தகுந்தது மாதிரி வார்த்தைகளை மாற்றி போட்டு நம்ம புரிஞ்சுக்கிறது, இதுதான் பொருள்கோள் வரி அமைப்பு. இந்த குறளில் அப்படியே தான் அமைஞ்சிருக்குது. தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும் என்பது சரியான முறையிலேயே அமைந்திருக்கிறது. இதில் பதவுரை பொருள் பார்க்கலாம். தக்கார் நடுநிலைமை உடையவர், தகவு நடுவு நிலைமை, இலர் இல்லாதவர், என்பது என்று சொல்லப்படுவது, அவரவர் அப்படின்னா அவரவர், ஒவ்வொருவரின், எச்சத்தால் எஞ்சுவதால், காணப்படும் அறியப்படும்.
குறளும் பொருளும். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். தக்கார் நடுவு நிலைமை உடையவர், தகவிலர் நடுவு நிலைமை இல்லாதவர் என்பது அவரவருக்கு பின் எஞ்சி நிற்கும் புகழினாலும் பழியினாலும் அறியப்படும். நடுவு நிலைமையில் இரண்டாவது குறள். சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து ஒரு பால் கோடாமை சான்றோர்க்கு அணி. பொருள்கோள் வரி அமைப்பு அப்படியே தான் வரும். சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொரு பால் கோடாமை சான்றோர்க்கு அணி. பதவுரை. பொருள்: சமன் சரிநிலை அல்லது சம அளவில், செய்து செய்து அல்லது இயற்றி, சீர் அளவு, தூக்கும் வரையறுக்கும் அல்லது சரியாக காட்டும், கோல் தராசு, போல் போன்று அல்லது நிகராக, அமைந்து பொருந்தி, ஒரு பால் ஒரு பக்கம்,
கோடாமை கோணாதிருத்தல், சான்றோர்க்கு சான்றோர்க்கு, அணி ஆபரணம் அழகு.
இப்போது குறளும் பொருளும் பார்க்கலாம். சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து ஒரு பால் கோடாமை சான்றோர்க்கு அணி. பொருள்: தான் சமமாக இருந்து தன்னிடம் வைக்கப்படும் பொருள்களின் எடையை துலாக்கோல் அதாவது தராசு சரியாக காட்டும்.
அதுபோல நடுவு நிலைமையுடன் சரியாக செயல்படுவதே சான்றோர்க்கு அழகாகும். சான்றோர்களும் தராசு போல நடுவு நிலைமையோட செயல்படுவாங்க.
இந்த குறளில் உவமையணி இருக்குது. உவமையணினா என்னது? ஒரு புலவர் தான் பிறருக்கு கூற கருதிய பொருளை நன்கு தெரிந்த ஒன்றை காட்டி விளக்குவது. அதாவது ஒரு பொருளை இன்னொரு பொருளோட ஒப்பிட்டு அழகுபடுத்தி கூறுவது. தெரியாத பொருளை காட்ட அல்லது சொல்கிறதுக்கு தெரிந்த பொருளை சொல்லி விளக்குவது. இதுதான் உவமையணி. தான் சொ சொல்ல நினச்ச கருத்தை ஒரு நல்லா தெரிஞ்ச ஒரு பொருளை வச்சு விளக்கி சொல்லுவார், அவ்வளோதான்.
உவமையணி அப்படின்னா என்ன? ஒரு பாடலில் உவமையும் உவமேயமும் இடம்பெற்று உவம உருபு வெளிப்படையாக வந்தால் அது உவமை அணி. பொருட்களுடைய எடையை துலாக்கோல் சரியாக காட்டும் அப்படிங்கிறது உவமை. சான்றோர் நடுவு நிலைமையுடன் செயல்படுவர் என்பது உவமேயம். போல் என்பது உவம உருபு. இதனால் இக்குறளில் இருக்கக்கூடியது உவமையணி. உவமை அணினா நான்கு விஷயங்கள் இடம்பெற்றுக்கணும். ஒன்று உவமை, அடுத்து உவமேயம், உவம உருபு, உவமைக்கும் உவமேயத்துக்கும் உள்ள பொதுத்தன்மை.
நன்றி.